ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சுமார் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமையான குடவர் கோயிலை தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் மகேந்திரவாடி என்னும் ஊரில் தான் அமைந்திருக்கு இந்த கோயில். இந்த கோயிலை மகேந்திர விஷ்ணு கிருகம் என்கிற குடவர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது இந்த கோவில். இக்குடவர் கோவில் தமிழகத்தில் மிகவும் பழமையான கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் கிபி அறுநூறு முதல் அறுநூத்தி முப்பதாம் ஆண்டுகளில் ஆட்சி செய்த மகேந்திரவர்மன் காலத்தில் குடையப்பட்ட குடவரை கோயிலாகும் இது. இந்த கோயிலை ரீச் பண்றதுக்கு வாலாஜாபேட்டையிலேருந்து ட்ரெயினில் வந்தீங்கன்னா இருபத்தி ஏழு கிலோமீட்டரு, ராணிப்பேட்டையிலேருந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அதே சென்னையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இங்கே பல்லவ கிரகத்து எழுத்துக்கள் வெட்டப்பட்ட கல்வெட்டு ஒன்று உள்ளது. முராரி எனப்படும் திருமாலுக்கு உரிய கோவிலாகும். இந்த கோவில் முழுவதுமாக ஒரு பெரிய சுதந்திரமாக நிற்கும் பாறையை செதுக்கி உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு முகப்பு, ஒரு செவ்வக முகமண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் ஒரு கருவறை கர்ப்பகிரகம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கோவில் கிழக்கை நோக்கி உள்ளது. கோவில் உள்ள தூண்கள் மற்றும் தூண்கள் சதுரக்கட்டு போன்ற அலங்கார கூறுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. தாமரை பதக்கங்கள் மற்றும் மலர் பதக்கங்கள் கோவிலின் கட்டிடக்கலையின் பல்வேறு பகுதிகளில் செதுக்கப்பட்டுள்ளன. பிரஸ்தார கூறுகளை தாங்கி நிற்கின்ற முகப்பின் தூண்கள் மற்றும் தூண்கள் உள்ளன. அவற்றுக்கிடையே அங்கணங்கள் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் நான்கு பக்கத்திலும் இயங்கும் பஜனம் உள்ளது. கருவறை கனசதுர வடிவமானது மற்றும் நரசிம்மரின் உருவம் உள்ளது. இக்கோவில் சிற்பக்கலையில் பேர் போன கோவில் ஒன்றாக திகழப்படுகிறது. நிறைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதை இக்கோவிலில் காண முடிகிறது. மிகவும் பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்றாக திகழப்படுகிறது. மகேந்திரவாடி பாறை வெட்டு குகை கோவில் ஒரு தொல்பொருள் புதையறையாக கருதப்படுகிறது. இது பல்லவர் பாணியிலான கோவில் கட்டுமானம் மற்றும் சிற்பங்களை பிரதிபலிக்கிறது. அந்த காலத்தின் கைவினைத்திறன் மற்றும் கலைத்திறன்களை காட்டுகிறது இந்த குடவரை கோவில்.
கோயிலின் கட்டுமானம் மற்றும் மகேந்திரபுரா நகரில் மகேந்திர தாடகா என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய குளம் இருப்பது பற்றிய வரலாற்று கல்வெட்டுகள் கோவிலில் உள்ளது. இந்த குடவரை கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு விநாயகர் சன்னதி ஒன்று இருக்கு. இந்த கோயில் பேரு அருள்மிகு கோட்டை விநாயகர் சன்னதின்னு சொல்றாங்க. கோட்டை பிள்ளையார் சன்னதி அப்படிங்கிறாங்க இந்த கோயிலை. இந்த கோயிலும் மிகவும் பழமையான கோயிலாக தான் கருதப்படுகிறது. ஆனா எந்த வருஷத்துல கட்டினாங்க, எவ்வளவு வருஷம் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் எந்த இதுவுமே இந்த கல்வெட்டு எதுலையுமே பொறிக்கப்படாம இருக்கு. இந்த கோயிலுமே பார்க்கறதுக்கு பழமையான கோயிலாக தான் திகழப்படுகிறது. ஆனா எந்த வருஷம் அப்படிங்கிறது தான் எந்த கல்வெட்டுலையுமே இல்லை. இந்த விநாயகர் கோயில் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஒரு ஆழமான கிணறும் உள்ளது. இந்த கிணறுமே பழமையான கிணறா தான் தெரியுது. பல வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட கிணறா தான் தெரியுது இந்த கிணறுமே. நீங்க யாராச்சும் சுற்றுலா வெக்கேஷன் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பழமையான கோயில்களும் பழமையான தமிழர்களோட பாரம்பரியமா உள்ள இடங்களையும் சுற்றி பாருங்க. உங்களுக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவமா இருக்கும்.